கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நாம எதனால இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோன்னு நம்மளை நாமே நிதானிச்சு ஆராய்ந்து பார்க்கலாம். கர்த்தர் இந்த வசனங்கள் மூலம் உங்களோட பேசுவார்னு விசுவாசிக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனங்கள் தான் நான் சொல்ல போறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தை தான் நம்ம தியானிக்க போறோம். அதுல எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவரை இயேசு கிறிஸ்து வந்துட்டு ஆஹ் பிரசங்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடாம இருக்க ஜனங்களுக்காக வந்துட்டு மீனையும் அப்பையும் எடுத்து அதை ஆசீர்வாதம் பண்ணி எல்லாருக்குமே சாப்பிட கொடுப்பாரு. அதை மீதம் எடுக்க வைப்பாரு. அதை நான் வசனத்தின் மூலியமா ஒரு முறை உங்களுக்கு வாசிச்சு கிடைக்க ஆசைப்படுறேன். யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தியிருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். அந்தபடியே அவர்கள் சேர்த்து வாற்கோதுமை அப்பங்கள் ஐந்தில் அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளாலே பனிரெண்டு கூடைகள் நிரப்பினார்கள். இயேசு செய்த அற்புதத்தை அந்த மனுஷர் கண்டு, மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்றார்கள். இங்க நம்ம பார்க்கிறோம், இயேசு ஆண்ட ஆஹ் இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் வந்துட்டு சாப்பிட்டது போக மீதம் எடுத்து பன்னிரெண்டு கூடைகள் நிறைய வைப்பாரு. இதை பார்த்த அங்க இருந்த அநேக ஜனங்கள், சீஷர்கள் உட்பட எல்லாருமே வந்துட்டு மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்று விசுவாசிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து இங்க ஒரு தீர்க்கதரிசின்னு விசுவாசிக்கிறாங்க. இவங்க எப்படின்னா, இந்த அற்புதத்தை பார்த்த உடனே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க தொடங்குறாங்க. இப்படியாக இந்த ஜனங்கள் எல்லாம் வந்துட்டு சாப்பிட்டு திருப்தி அடைந்து இயேசு கிறிஸ்து விசுவாசிச்சிருப்பாங்க. கீழே வர வசனங்கள் நிறைய இருக்கு, அதை நான் படிக்க விரும்பல, நீங்க படிச்சு பாருங்க ஆறாம் அதிகாரம் முழுசும். அதுல இயேசு கிறிஸ்து வந்து நித்திய ஜீவனை குறித்து பிரசங்கிப்பாரு. நிறைய வசனங்கள் அப்படி வரும். அதுல ரெண்டு வசனம் வாசிக்கிறேன். நாற்பத்தி ஏழு நாற்பத்தாறு. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜீவ அப்பம் நானே. இப்படியாக இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை குறித்து பிரசங்கிச்சுட்டே வரும்போது அதே அதிகாரம் வந்துட்டு அறுபத்தாறாம் வசனத்தை பாக்கியம்போது, அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்ம சிந்திக்கிறது சரிதான். இவ்வளவு நேரம் அற்புதத்தையும் அடையாளத்தையும் பார்த்துட்டு விசுவாசிச்சவங்க நித்திய ஜீவனை குறித்து இயேசு கிறிஸ்து பிரசங்கிச்ச போது அநேக சீஷர்கள் வந்து பின்வாங்கி போறாங்க. அப்பொழுது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்று அறுபத்தி ஏழாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து பேசுறாரு. அதுக்கு சீமோன் பேதுரு அறுபத்தெட்டாம் வசனத்துல பதில் சொல்றாரு. சீமோன் பேதுரு அவருக்கு பிரதித்திரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவிய வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. மறுபடியும் வாசிக்கிறேன்.
ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இங்கே பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நாங்க எங்க போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. நாமளும் இன்னைக்கு நம்மளை நிதானிச்சு பார்ப்போம், எதை நோக்கி பயணம் பண்ண சொல்லிட்டு. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து வந்து இருபத்தாறாம் வசனத்தை சொல்றாரு, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பத்தை புசி திருப்தியானாலே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் இன்னைக்கு நம்மளை நிதானித்து பார்ப்போம். நம்ம எதனால இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம்? எதனால நம்ம சபைக்கு போறோம்? எதனால நம்ம ஜெபம் பண்றோம்? எதனால நம்ம வேதம் வாசிக்கிறோம்? நல்ல வேலை கிடைக்கணுன்றதுக்காகவா? நல்ல வீடு வைக்கின்றதுக்காகவா? நல்ல இடம் வாங்கினதுக்காகவா? இல்ல நல்ல திருமண வாழ்க்கை அமையறதுக்காகவா? நல்ல படிப்புக்காகவா? நல்ல பண தேவைக்காகவா? இல்ல பூமியில நம்ம உயர்ந்து இருக்கிறதுக்காகவா? எதுக்காக நம்ம சபைக்கு போறோம்? இன்னைக்கு அநேக சபைகள் அநேக போதகர்கள் போதிக்கிறது உண்டு. நீங்க இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினா உங்க வாழ்க்கையில அநேக அற்புதங்கள் நடக்கும், உங்களுக்கு உயர்வு கிடைக்கும், எல்லாவற்றிலும் உயர்ந்திருப்பீங்கன்றாங்க. அதை நான் தவறா சொல்லலை, நல்லதுதான், எல்லாமே நடக்கும் தான். ஆனா நம்முடைய சிந்தை எதை நோக்கி இருக்கணும், நம்மளோட ஓட்டம் எதை நோக்கி இருக்கணும், நல்லா நிதானித்து பாருங்க. இதெல்லாம் உலகத்துக்குற காரியங்கள். இது ஒண்ணுமே நம்ம நித்தியதா நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகாது. இயேசு கிறிஸ்துவோட வசனம், பரிசுத்தாவியோட வசனம், பிதாவுடைய வசனம், அந்த வசனத்தை கை கொண்டு நடந்தா மட்டும்தான் நமக்கு நித்திய ஜீவனுக்கு அடைய முடியும், பரலோகத்துக்கு போக முடியும். அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டு அந்த வசனத்தை கடைபிடித்து நடக்கிற யாரோ அவங்க மட்டும்தான் பரலோகத்துக்கு முடியும். அதுதான் மெய்யான வழி. அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்காரு, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று நமக்கு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து வசனம் சொல்லியிருக்காரு. வசனத்தின் மூலியமா நமக்கு சொல்லியிருக்காரு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு நிமிஷம் நீங்க உங்களை சிந்திச்சு பாருங்க. நீங்க சபைக்கு போகும்போது, இல்ல வீட்டுல இருக்கும்போது உங்களோட விண்ணப்பங்கள் எதை நோக்கி இருக்குது? உங்களோட ஜெபம் அரை மணிக்கு ஒரு ஜெபம்னா அந்த அரை மணி நேரத்துல ஜெபம் எதை நோக்கி இருக்கு? உங்களோட தேவைகள் உங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு இருக்கா? இல்ல நித்திய ஜீவனுக்கு போற வழிய அதை நோக்கி போற பிரயாசத்துல இருக்கா? பரிசுத்தத்தை நோக்கி இருக்கா? ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க முடியாது. வசனங்கள் இப்படியாவது சொல்லுது. அப்ப நம்மளோட ஜெபம் எப்படி இருக்குன்னு நிதானிச்சு பாருங்க. நம்மளோட எண்ணம் ஏக்கமெல்லாம் எதை நோக்கி இருக்குன்னு பாருங்க. ஒருவேளை நல்ல வீடு கொடுத்ததுக்காக, நல்ல வேலை கொடுத்ததுக்காக சந்தோஷமா ஆண்டவர் ஆராதிக்கீங்களா? அது சரிதான். ஆனா நோக்கம் அது இருக்கக்கூடாது. நன்மையை கொடுத்ததுக்காக ஆண்டவரை நேசிக்காதீங்க.
யோபு பார்த்தீங்கன்னா, நன்மையை கொடுத்த அதே ஆண்டவரால தான் அவனுக்கு திண்மையும் கிடைச்சது. ஆனாலும் விசுவாசத்துல உறுதியா இருந்தான். இதுதான் இந்த பூலோகத்தோட வாழ்க்கை. நம்ம எந்த சுச்சுவேஷன்ல வேணா இருக்கலாம். லாசரு எப்படி மரிச்சான்னு ஆண்டவர் சொல்றார். அவன் பிச்சைக்காரனா குஷ்டம் பிடிச்சுதான் மரிச்சான். ஆனா பரலோகத்துல ஆபிரகாமோட மடியில இருந்தான்னு வாசிக்கிறோம். இந்த பூமியில நம்ம எப்படி வாழ்றது முக்கியம் கிடையாது. தேவனுடைய வசனத்தை கை கொண்டு அதன்படி நடந்தா மட்டும்தான் நித்திய ஜீவனுக்கு போக முடியும். நம்மளோட சிந்தனைகள் ஒருவேளை இந்த உலகத்துக்குரியதான் இன்னைக்கே மாற்றுங்க. தேவனதுக்கு வசனத்துக்கு நேரா உங்க தலையை தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. வசனத்தை கை கொண்டு நடக்க ஒப்பு கொடுங்க. நித்திய ஜீவனுக்கு நேர ஓடும்படி கர்த்தர் உங்களை எல்லாரும் கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.